நான் ஒரு சின்ன பாத்திரத்துக்கு இந்த மீன் குழம்பை மாற்றிக்கிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க மீன் குழம்பு. திருவாரூர் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். S.Food.Tamil Channel, உங்கள் சேகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா திருவாரூர் மீன் குழம்பு. நான் வலை மீன் 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வலை மீன். அந்த மீனை தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்கிறோம், ருசிக்கிறோம், வாங்க. நான் தேவையான பொருள் எடுத்துக்கிட்டேன். வலை மீன் தான் எடுத்துக்கிறேன். 3/4 கிலோ எடுத்துக்கிறேன். சரிங்களா? புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த புளி தண்ணியோட தான் இப்போ நம்ம தக்காளி பழமெல்லாம் கரைச்சிக்க போகிறோம். மசாலாவும் இதிலே ரெடி பண்ணிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோவில் போவோம். இப்போ கரைசின புளி இருக்குது. ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுங்க. 2 டீஸ்பூனு தனியாத்தூள் போட்டுங்க. சரிங்களா? காஷ்மீரி சில்லி பவுட்ரு 2 டீஸ்பூன் போட்டுங்க. சரிங்களா? 2 டீஸ்பூன் போட்டுங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுங்க. சரிங்களா? 2 ஸ்பூன் போட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறோம், தக்காளி பழத்தை முழுசாக உள்ளே போடுறோம். இந்த தக்காளி பழத்தை மசாலாவோட கரைசி விடணும். இதோட வச்சு அப்படியே உடச்சி விடுங்க. ஏன்னா திருவாரூர் சைடு பூரா இப்படி தான் இருக்கும். குழம்பு வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மசாலாவுடைய நல்லா கரைசி விட்டிங்க. சரிங்களா? நான் நல்லா ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி எடுத்துக்கிட்டேன். அதை தான் போதும். சரிங்களா? இதோட நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு போவோம். நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். கடாய் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஒரு 50 ml இல்லை ஒரு 60 ml oil போட்டுங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயிலு சூடாயிடுச்சு. ஒரு 20 மிளகு போட்டுங்க. கொஞ்சம் போல் கடுகு போட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. அதோட கொஞ்சம் வெந்தயம் போட்டுங்க. கொஞ்சம் போல் சீரகம் போட்டுங்க. சரிங்களா? கொஞ்சமாக சீரகம் போட்டுங்க. இடித்த பூண்டை இதோட சேர்த்துக்கிறோம். இடித்து வச்சுக்கணும். அந்த பூண்டை நல்லா எண்ணெயோட வதக்கி விடுங்க. இப்போ என்ன செய்கிறோம், நல்லா ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை போட்டுங்க. இந்த பூண்டோட நல்லா வந்து வரட்டும். நல்லா கலர் மாறட்டும் பூண்டு. சரிங்களா? நல்லா வருது. இப்போ என்ன பண்ணுறோம்னா நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நான் மீடியம் சைஸு வெங்காயம் 2 வெட்டி வச்சுக்கிறேன். பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இந்த மாதிரி பூண்டு வேகட்டும். சரிங்களா? இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறணும். 2 வெங்காயம் சேர்த்துங்க.
இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்து வருது. இந்த வெங்காயம் நல்லா ஓரளவு ரோஸ்ட் ஆகட்டும். சரிங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும் டேஸ்ட்டு. திருவாரூர் மீன் குழம்பு அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு. நல்லா இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வரட்டும், ஓரளவு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சரிங்களா? நல்லா வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு நம்ம புளியும் மசாலாவை இதோட சேர்த்துக்கிறோம். இது நல்லா கொதித்து வரட்டும். சரிங்களா? நல்லா திக்னஸாக வரணும். இதுக்கு ஒரு மூடியை போட்டுக்கிறோம். சரிங்களா? ஒரு மூடியை போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து வருது. நல்லா கொதிக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். சரிங்களா? அதான் இந்த மசாலா வாடையெல்லாம் போகும். நல்லா கரண்டியை வச்சு ஒரு 10 நிமிஷம் அது பாட்டில் கொதிச்சுட்டு இருக்கட்டும். மீடியமான ஹீட்டில் வைப்போம், அது பாட்டில் கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் போட்டிருக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா குழம்பு கொதித்து வருது. இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் கொஞ்சம் போல் அதுக்கு குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு சேர்த்துங்க. இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைம் என்ன பண்ணுறோம்னா, அரைச்சி வச்ச தேங்காவை இதை விட சேர்த்துக்கிறோம். இந்த தேங்காவும் நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஜாரையும் இதை விட கழுவி ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா ஊற்றிட்டு இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. குழம்ப நல்லா மறுபடி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததும் மீனை போட்டுறோம். தேங்காய் போட்டதும் மீன் குழம்பு கலரே பாருங்களேன், செம்மையாக வந்துடுச்சுங்களா. நல்லா கொதித்து வரட்டும். நல்லா தேங்காய் ஊற்றி நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைம் தான் நம்ம மீனை சேர்த்துக்கணும். இப்போ நான் மீனை சேர்த்துக்கிறேன். சரிங்களா? அப்படியே அந்த ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து போட்டுக்கிட்டு வர்றோம். சரிங்களா? அப்படியே எடுத்து போட்டுங்க, அப்படியே போடுங்க. சரிங்களா? மீனை போட்டதும் நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கரண்டி வச்சு அப்படியே எடுத்து விடுங்க. அப்போ தான் இந்த மீனெல்லாம் கொஞ்சம் மூழ்கி வரும். சரிங்களா? நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே இருக்கட்டும். ஓகேங்களா? நல்லா கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். சரிங்களா? அப்படியே கலரி விடுங்க. போட்டு மீனை உடச்சிட கூடாது. மெல்லமாக அப்படியே பக்குவமாக புரட்டி விடுங்க.
சரிங்களா? நல்லா வெந்து வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு அதுக்குள்ளே வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் மீன் வேகணும். சரிங்களா? நல்லா குழம்பு கரண்டி இல்லாமல் இந்த மாதிரி கரண்டியை வச்சு இப்படி பரட்டி விடுங்க. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கனஸாக வந்துடுச்சு. சரிங்களா? குழம்பு நல்லா திக்கனஸாக இருக்குது. மீனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. மீனும் நல்லா வெந்துடுச்சு. சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், மீன் அருமையாக வந்துடுச்சு. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா மல்லித்தழையை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். லைட்டாக மல்லித்தழை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்க, போதும். சரிங்களா? அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த வலை மீன் திருவாரூர் குழம்புனாலே இந்த மாதிரி டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடு தான் நீங்களும் செஞ்சு சாப்பிடலாம். நான் ஒரு சின்ன பாத்திரத்துக்கு இந்த மீன் குழம்பை மாற்றிக்கிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க மீன் குழம்பு. திருவாரூர் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் எடுத்த மெத்தடே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நான் எடுத்த அளவே நீங்களும் எடுத்து இதே மாதிரி திருவாரூர் ஸ்டைலில் நீங்களும் இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலாக இருக்குங்க டேஸ்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். S.Food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். உங்கள் சேகர்.